Rafiq sir வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
சார், நம்மளோட ஊர் Kayalpattinam தென் தமிழகத்துல ஒரு பெரிய நகராட்சி. அந்த நகராட்சியில காவல் நிலையம் கிடையாது, மதுபான கடைகள் கிடையாது.
கரெக்ட்.
இந்த ரெண்டு விஷயங்களையும் இல்லாத ஒரு பெருமைக்குரிய ஒரு பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு நகராட்சி. தமிழ்நாட்டிலே இப்படியான ஒரு ஊர் நிறைய நபர்களுக்கு தெரியாது. காவல் நிலையமும் கிடையாது, மதுபான கடையும் கிடையாது. என்ன காரணம் சார் நம்ம ஊர்ல இப்படி இந்த ரெண்டு விஷயமும் இல்லாத காரணம்?
பாரம்பரியமான ஒரு ஊர், கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகள் பழக்கமுள்ள ஊர். தென் தமிழகத்துல வந்து பாண்டிய மன்னரோட அன்புக்கும் பாத்திரமான ஒரு அழகான ஒரு ஊர், சின்ன சிற்றூர்னு சொல்லலாம். அது நாளடைவுல பெருகி இன்னைக்கு வந்து நகராட்சி செலெக்ஷன், அதாவது செகண்ட் கிரேட் நகராட்சி அன்னைக்கு இருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மக்கள் தொகைகள் இருக்கு. ஆரம்ப காலத்திலிருந்தே இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஊர். இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா காவல் நிலையம் கிடையாது, மதுக்கடைகள் கிடையாது, சினிமா திரையரங்குகள் கிடையாது. இப்ப இப்படி இல்லாம இவ்வளவு பெரிய நவீன உலகத்துல வந்து இதெல்லாம் இல்லாம எப்படி வாழ்றது சாத்தியம்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அண்ணன் தம்பியா ஹிந்து, முஸ்லிம்ஸ், கிறிஸ்டின்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப பாசப்பிணைப்போட எந்த மதமாச்சரியங்களுக்கும் இடம் கொடுக்காம அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஊர். வந்து Kayalpattinam உருவாகின அன்னையில இருந்து இந்த வரைக்கும் காவல்துறை கிடையாது. சரி, அப்ப இங்க ஏதாவது பிரச்சனை வந்தா எப்படி நீங்க சமாளிப்பீங்க அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு தெருக்களுக்கும் ஒரு பள்ளிவாசல் இருக்கும்.
கிடையாது.
அதை முகல்லா அப்படிம்பாங்க. அதாவது எங்க ஏரியால உள்ள ஒரு முகல்லா. அந்த மகல்லால வந்து நம்ம பிரச்சனையை கொண்டு போவோம். அங்க இருக்கக்கூடிய பெரியவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பிரச்சனைகளை ஆராய்ஞ்சு ரெண்டு பேருக்கும் சாதகமாக, ரெண்டு பேருக்குமே பாதகம் இல்லாத அளவுக்கு ஒரு தீர்ப்பை சொல்லுவாங்க. அந்த தீர்ப்புக்கு வந்து நம்ம கட்டுப்படுவோம், பெரியவர்களுடைய தீர்ப்புக்கு கட்டுப்படுவோம். சோ அடிதடி சண்டை, குத்து, கொலை, கற்பழிப்பு இந்த குற்றங்கள் எதுவுமே இல்லை. சின்ன சின்ன சிவில் பிரச்சனைகள் தான் இருக்கும். அதாவது நில பிரச்சனைகள், இல்லைன்னு சொன்ன அந்த சந்து தகராறு, இல்லைன்னு சொன்ன அந்த மாதிரி ஒரு சிவில் பிரச்சனைகள் தான் வரும். அந்த பிரச்சனைகளை பள்ளிவாசல்களே பேசி தீர்த்துக்குவாங்க.
இப்ப வந்து காவல் நிலையம் வந்து சமீப காலமா தான் கிடையாதா, அல்லது ஆங்கிலேயர்கள் ஆட்சி புரிஞ்ச அந்த நாட்கள்ல இருந்தே கிடையாதா சார்?
இதுவரைக்கும் சரி, Kayalpattinam தோன்றி அன்று முதல் இன்று வரை காவல் நிலையம் கிடையாது.
கிடையாது.
ஆங்கிலேயர் காலத்துல கூட கிடையாது.
இப்போ இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓரளவுக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு சிறிய நகரத்திலேயே வந்து ஒரு காவல் நிலையம், ரெண்டு காவல் நிலையம் இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. இவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட உங்க ஊர்ல இப்பவும் காவல் நிலையம் ஏற்படுத்தக்கூடிய முயற்சி அரசாங்கம் கொண்டு வரலையா?
அதுக்குள்ள தேவைகள் இல்லையே. குற்ற காரியங்கள் வந்து அதிகமா இருக்கும்போது தானே அந்த இடத்துல காவல் நிலையத்துக்குள்ள வேலை வருது. குற்றங்கள் அதிகமா இல்லை, ஒரு நார்மலா போகுது, அமைதியான ஒரு சூழல்ல இருக்குது அப்படிங்கும்போது அங்க காவல் நிலையம் தேவையில்லை.
இப்போ சார், இது அது போலவே மதுபானம் ஒரு மிகப்பெரிய ஒரு வருவாய் ஏற்படுத்தக்கூடிய ஒன்று அரசாங்கத்துக்கு.
ஒரு சின்ன கிராமத்திலேயே மதுபான கடைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஐம்பது அறுபதாயிரம் மக்கள் தொகை கொண்ட உங்க ஊர்ல மதுபான கடையை அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய முயற்சியும் எடுக்கலையா?
இல்லை, அரசாங்கமும் எடுக்காது, அதுக்கு வந்து நகராட்சியும் அனுமதிக்காது, காயல் மக்களும் அனுமதிக்க மாட்டாங்க.
ஆ
இதுவரைக்கும் சரி, மதுபான கடைகள் வந்து ஊரை தாண்டி ஒரு மூன்று நான்கு கிலோமீட்டர் தள்ளி தூர தொலைவுல தான் இருக்கு.
ம்
இந்த பக்கம் திருச்செந்தூர் பக்கம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது. ஊருக்குள்ள மதுபானங்கள் விற்கவும் முடியாது, ஊருக்குள்ள மதுபானங்கள் விற்கவும் முடியாது, மதுபான கடைகளுக்கு அனுமதியும் கொடுக்க மாட்டாங்க.
ஆ ம்
சிறு வயதிலிருந்தே அதை ஊட்டிடுவோம், போதைப் பொருள்கள் நமக்கு வந்து ஆகாது, நம்ம நம்மளுடைய மார்க்கத்துக்கும் சரி நம்முடைய மதத்துக்கும் சரி அது தடை செய்யப்பட்டது அப்படிங்கிற கான்செப்ட்லயே குழந்தைகளை வளர்க்கறதுனால அவங்களுக்கு அது பெரிய நாட்டம் இருக்காது. ஆனா வெளியூர்ல இருந்து வந்து காயல்பட்டினத்துல செட்டில் ஆகிருக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ள ஆட்கள்ல வந்து ஒரு சிலர் ஒரு சில ஏரியாக்கள் இருக்கு, அந்த ஏரியாக்கள்ல உள்ள ஆட்கள் தான் இந்த மது அருந்திட்டு இருக்காங்க. அவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் என்ன ரோட்ல இருந்து சத்தம் போடுவாங்க, நாலு பெரிய மனுஷன் வந்து தட்டி அனுப்பிடுவாங்க, என்ன சத்தம் போட்டுருக்கப்போ அப்படிம்பாங்க.
ம் ம்
அது ஒண்ணு. அப்படி இல்லைன்னு சொன்னா ரொம்பவே ஓவரா அவங்க வந்து அவங்களுடைய நடவடிக்கைகள் ஓவரா இருக்கு அப்படிங்கும்போது போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல மூணு கிலோமீட்டர் தள்ளி ஆறுமுக நேர்ல இருக்கு, போன் பண்ணா வந்துருவாங்க, வந்து அவங்க சால்வ் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம் அப்ப இன்றைய சூழல்ல உங்க ஊர்ல மதுபான கடையோ காவல் நிலையமோ இல்லாதது போலவே இனி வரும் காலங்கள்லயும் இல்லாத ஒரு சூழலை தான் இந்த ஊர் மக்கள் விரும்புறாங்க.
ஆமா, Kayalpattinam உள்ளளவு வரை, அதாவது இந்த ஊர் உள்ளளவு வரை மதுபான கடைகளும் வராது, காவல் நிலையமும் வராது, அதே மாதிரி திரையரங்கங்களும் வராது.
ம் ம் மக்களே, நான் சாயல் ஜெகன். நான் இருக்கிறது Kayalpattinam, தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகள்ல இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான பாரம்பரியமான பழைய ஒரு கட்டட அமைப்பு, Tamilnadu டிலே ஆசியாவிலே ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு வட்ட வடிவிலான இந்த அமைப்பு கொண்ட பள்ளிவாசல்கள் ஆசியாவிலே மிகப்பெரிய அமைப்பு கொண்டது நம்ம Kayalpattinam. நம்ம இருக்கக்கூடிய இந்த ஒரு பள்ளியில தான் இருக்குது.
சிதிலம் ஏதாவது இருக்கா பார்த்தீங்களா?
ம்
இத்தனை ஆண்டுகள் ஆகியும் ஒரு சிதிலம் கிடையாது.
ம்
இந்த இன்ன வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு, ஒரு வெடிப்பு கிடையாது. இது வந்து இந்த இந்த கோடு கோடா இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பெயிண்ட் உடையது.
ஆ
கிட்டத்தட்ட இருநூறு வருஷம் பழக்கம் உள்ள இந்த கட்டடங்கள்ல ஒரு சிதிலம் கிடையாது. உள்ள வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு இது, தூண்கள் கிடையாது. ஏசியாவிலேயே மிகப்பெரிய டூம். இந்த டூமுக்கு தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? கும்பம்.
கும்பம்
மிகப்பெரிய கும்பம் உள்ளது இதுதான். சுற்றளவு நூறு மீட்டர், உயரம் நூற்று மீட்டர்.
ஏசியாவிலே பெருசு.
ஏசியாவிலே பெருசு. இந்த மத்த பள்ளிவாசல்லாம் பார்த்திருப்பீங்க, சின்னதா இருக்கும். இப்ப அந்த பக்கத்துல உள்ள பள்ளிவாசல் இருக்கு, இப்ப உதாரணத்துக்கு இங்க இருக்கு பாருங்க, அது காட்டுற பாருங்க, அதெல்லாம் சின்னதா இருக்கும்.
ஆமா, தூரத்துல. ஆ
இது வந்து வடிவமைப்பு. இது வந்து ஆக்சுவலி வந்து மதரசா. இங்க வந்து இஸ்லாமிய கல்விகள் பயிற்றுவிக்கிறாங்க. வெளிநாடு வெளி மாநிலங்கள்ல இருந்து வந்து ஆட்கள் வந்து பயின்றுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த கோர்ஸை முடிச்சுட்டு அவங்க மத்த மத்த இதுகளுக்கு போயிடுவாங்க.
ம்
சோ அந்த மாதிரி ஒரு மதரசாவும் சேர்ந்து நடத்திட்டு இருக்காங்க.
சார், இதை கட்டுற தொடக்க காலத்துல இதை உருவா உருவாக்குன நபர்?
தொடக்க காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உருவாக்குற நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகதாத், ஈராக்ல வந்து பகதாத்னு ஒரு சிட்டி இருக்கு. அந்த சிட்டில உள்ள ஒரு மகான் வந்து என்ன பண்றாங்க, இந்தியா வர்றாங்க. இந்தியா வரும்போது அவங்க வந்து இந்த சூஃபிசம், இந்த சன்னியாசிம்பாங்கல்ல தமிழ் துறவிகள், அந்த மாதிரி இஸ்லாத்துல துறவின்னு சொன்னா கொண்டாடி புள்ள குட்டி அப்படி இல்லை, எல்லாம் இருப்பாங்க.
ஆமாங்க சார், துறவிகள். ஆ ஆ ஆன்மீக ம்
ஆனா அவங்க வந்து ஆன்மீகத்துல தெளிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பிள்ளை பொண்ணு எல்லாம் இருப்பாங்க.
ம்
அந்த ஒரு ஆன்மீகவாதி இங்க வர்றாங்க. வந்து இந்த இடத்த விலைக்கு வாங்குறாங்க. விலைக்கு வாங்கி பகதாதுல ஒரு இதே மாதிரி ஒரு கட்டடங்கள் இருக்கு, அதே மாதிரி நான் இங்கேயும் நிறுவனம்னு சொல்லி நிறுவுறாங்க.
ம்
சோ அவங்க யார் கட்டினாங்க, எப்படி கட்டினாங்க, அது வந்து செவி வழி செய்தியாத்தான் நமக்கு இருக்கு.
ம் ம்
இப்ப என்னன்னா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த அளவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கும்பத்தை எப்படி நிறுவனாங்க? அன்னைக்கு காங்கிரீட் கிடையாது, கம்பிகள் கிடையாது, வேலிகள் கிடையாது. எப்படி தஞ்சை பெரிய கோயில் ஒரு மிகப்பெரிய அதிசயமா இருக்கோ அதே மாதிரி இந்த கட்டடக்கலையும் அதிசயம் தான். ஏன்னா தமிழன் கட்டினது, இஸ்லாமியர்கள் கட்டினதுன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த கட்டிடத்தை உருவாக்குனது வந்து தமிழர்கள். அப்ப தமிழர்கள் வந்து முகலாய பாரம்பரியத்தோட கலந்து இந்த கட்டடத்தை உருவாக்கி இருக்காங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. உறுதிமிக்க கட்டடம். உள்ள பாத்திருப்பீங்க, எக்கோலாம் இருக்கும்.
ஆமா ஆமாங்க சார்.
ஏன்னா இது கடற்கரையிலிருந்து பார்க்கும்போது இந்த இது வந்து தெரியும் எங்களுக்கு.
ஆ. தொடக்க காலத்துல மக்கள் வந்து தங்கக்கூடிய ஒரு மடமா தான் இது.
ஆமா, அவங்க வந்து வருவாங்க, வந்து இருப்பாங்க, இருந்து இளைப்பாறிட்டு போவாங்க. ரெண்டாவது, இப்ப வந்து புதிதாக இஸ்லாம் தழுவ வர்றாங்கல்ல, இஸ்லாம் தழுவ வர்றவங்களுக்கு இஸ்லாம்னா என்னன்னு தெரியாது.
ம்
அப்ப அதுக்குரிய சட்டத்திட்டங்கள் என்னங்கிறத இங்க வச்சு சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு அதாவது மஹலரா, இந்த இடத்துக்கு பேரே மஹலரா ஹாதர், அதாவது தங்குமிடம், இருப்பிடம் அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்க. நம்ம தூய தமிழ்ல சொல்லலாம் சத்திரம் சொல்லலாம். ஒரு சத்திரத்துக்கு ஈக்குவலா தான் அந்த கொள்கை உள்ளவங்க வருவாங்க, இங்க இருப்பாங்க, போவாங்க.
ஆமா. ஆ. இப்ப இந்த வட்ட வடிவிலான இந்த கும்பம் மாதிரியான இந்த அமைப்பு இப்ப இந்தியாவிலேயே வேற எதுவும் இது போல கிடையாது. இவ்வளவு உயரம், இவ்வளவு
இவ்வளவு உயரத்துல இவ்வளவு வீதியில இது தாஜ்மஹால் கூட கிடையாது.
கிடையாது. ஆமா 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 ஆமா.
விட்டம், தமிழ்ல விட்டம் தான். இந்த விட்டம்ங்கிறது ஒரு முப்பது மீட்டர், இருபத்தஞ்சு மீட்டர், ஐம்பது மீட்டர், ஐம்பது மீட்டர் உயரம் தான் இருக்கு. இது கிட்டத்தட்ட நூறு மீட்டர் சுற்றளவும் நூற்று மீட்டர் உயரமும் இருக்கு.
அதனாலதான் இது வந்து மிகப்பெரிய ஒரு, இன்னைக்கு இத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ உள்ள போய் பார்த்தாலும் புத்தம் புதுசா இருக்கும் இந்த கட்டடம். அது வந்து தமிழனுடைய அது வந்து தமிழனுடைய கட்டடக்கலைக்கு ஒரு சான்றுன்னு சொல்லலாம்.